நம்ம bigg boss season 8 நிகழ்ச்சி இன்னும் ஒரு மாசத்துல முடிய இருக்கு. இந்த நிகழ்ச்சியில தற்பொழுது Deepak, Muthukumaran, Vijay Vishal, Arun Prasad, Jeffry, Ranjith, Ranav, Rayan, Soundarya, Jacqueline என 13 போட்டியாளர்கள் மட்டுமே எஞ்சி இருக்காங்க. இவர்களில் ஒருவர் தான் bigg boss title வின்னராக இருக்க போறாங்க. இதுல கடந்த 2 வாரங்கள் டபுள் எவிக்ஷன் நடந்ததுல இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் நடக்க அதிக வாய்ப்புகள் இருக்கு. bigg boss நிகழ்ச்சியில ஃபைனலுக்கு 3 பேர் தகுதி பெறுவார்கள். அதில் முதலிடம் பிடிப்பவருக்கு மட்டுமே டைட்டிலும் 50 லட்சம் பரிசு தொகையும் வழங்கப்படும். எஞ்சி உள்ளவர்களுக்கு எந்தவித பரிசும் கிடையாது. இதனால் இன்னும் சில வாரங்களுக்கு போட்டியாளர்களுக்கு bigg boss ஒரு மிகப்பெரிய ஆஃபர் ஒன்றை வழங்க உள்ளார். அது வேறு எதுவும் இல்லைங்க, மணி டாஸ்க் தான். இந்த மணி டாஸ்கில் பணத்தை எடுத்துக்கொண்டு வெளியேறுபவர்கள் வெளியேறலாம். இதுவரை நடந்து முடிந்த சீசன்களில் கவின், கேப்ரில்லா, அமுதவாணன், சிபி, பூர்ணிமா ஆகியோர் மட்டுமே மணி டாஸ்கில் வெளியேறியுள்ளனர். அதிலும் கடந்த சீசனில் கலந்து கொண்ட பூர்ணிமா தான் அதிக தொகையுடன் வெளியேறினார். அவர் 16 லட்சம் பணத்துடன் கூடிய பெட்டியை எடுத்துக்கொண்டு bigg boss வீட்டை விட்டு வெளியேறினார். அதே போல இந்த சீசனிலும் மணி டாஸ்கில் யார் வெளியேறப் போகிறார்கள் என்கிற எதிர்பார்ப்பு உள்ளது. ஆனால் அந்த டாஸ்க் எப்போ வரும் என்கிற எதிர்பார்ப்புடன் மற்றொரு போட்டியாளரும் bigg boss வீட்டுக்குள் ஆவலோடு இருக்கிறார். அவர் வேறு யாரும் இல்லை, jeffry தான். கடந்த சில வாரங்களாக வீக்கெண்ட் எபிசோடில் தன் பெயர் டேமேஜ் ஆனதை உணர்ந்து கொண்ட jeffry சில தினங்களுக்கு முன் ranjith திடம் மணி டாஸ்க் எப்போ வரும் என கேட்டார். அதற்கு அவர் 12 அல்ல 13 14வது வாரத்தில் வரும்னு சொல்லியிருக்காரு. இதன் மூலம் bigg boss நிகழ்ச்சியின் 8வது சீசனில் மணி டாஸ்கில் பணப்பெட்டியோடு வெளியே செல்ல உள்ள போட்டியாளர் jeffry தான் என்பது கிட்டத்தட்ட உறுதியாக உள்ளது. தற்பொழுது ராணவும் கை உடைந்து இருப்பதால் அவரும் பணப்பெட்டிக்காக போட்டி போட வாய்ப்புள்ளது. இதனால் இந்த சீசனில் மணி டாஸ்கில் மிகப்பெரிய சம்பவம் காத்திருக்கிறது என்பது உறுதியாக உள்ளது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.